நான் இந்த மழையில எப்படி இந்த காரை ஓட்டிட்டு போவேன்?
உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், வைப்பர் வந்து செகண்ட் செகண்ட் போகுது. பாருங்க எப்படி மரம் உளுந்து கிடக்குன்னு. ஐயோ, அஸ்வின் சரியான மின்னல் அஸ்வின். பார்த்து சகதி சகதி சகதி.
நமக்கு ரோட்லயே இந்த மரம் சாஞ்சு கிடக்கு.
எவ்வளோ பெரிய மரம் இல்ல,
சரியான பெரிய மரம் இதுங்க பாரு, இந்த லைனே பாரு.
இந்த லைனே சரிஞ்சுதான் கிடக்கு.
ஆமா, ஃபுல்லா ரோட்ல சரிஞ்சு கிடக்கு. அந்த அளவுக்கு காத்து அடிச்சிருக்கு, புயல் காத்து. Hi guys, welcome back to our channel.
Hi guys, welcome back to our channel.
இந்த வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஊர்ல வந்து கொண்டாத்தம்மன் கோயில் அப்படின்னாலே ஒரு சம விசேஷமா இருக்கும்.
Kondathamman கோயில் திருவிழா. ஸோ
எல்லா ஊர்ல இருந்தும் ஆள் வருவாங்க. அதுவும் திருப்பூர் மக்களுக்கு ஒரு பயங்கரமான
திருப்பூர் திருப்பூர்லேயே ரொம்ப பெரிய விழா அப்படின்னு சொல்லலாம் இந்த கொண்டாத்தம்மன்.
அப்படிங்கிற மாதிரி இருக்கும். எப்படின்னா இப்ப மதுரையில இருக்கவங்களுக்கு அழகர் ஆத்துல இறங்குற ஃபங்க்ஷன் இந்த மாதிரியோ அந்த மாதிரி இது கொண்டாத்தம்மன் கோயில்
அந்த மாதிரி திருப்பூர்ல இருக்கவங்களுக்கு கொண்டாத்தம்மன் கோயில் திருவிழானா ரொம்ப ஃபேமஸ். எப்படி தெரியுமா, திருப்பூரே வந்து ஃபுல் டிராஃபிக்ல இருக்கும்.
செம்மையா இருக்கும். ஒவ்வொரு ஏரியால ஒவ்வொரு இது இருக்கும். ஆனால் கொண்டாத்தம்மன் கோயிலுமே எல்லாருமே ஒட்டுக்கா வருவாங்க. எந்த ஊர்ல வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் கிளம்பி அந்த ஊர் ஃபங்க்ஷனுக்கு வந்துருவாங்க.
ஆமா, எந்த ஊர்ல இருந்தாலும் வருவாங்க. நிறைய ஊர்ல இருந்து வருவாங்க, வெளிநாட்டுல இருந்து கூட வருவாங்க இந்த கொண்டாத்தம்மன் கோயில் திருவிழாக்கு.
ம் நாங்க தான் பார்த்தது இல்லை.
இல்ல வருவாங்க.
சரி, ஓகே. இன்னைக்கு என்ன பண்ண போறோம்னா அந்த கொண்டாத்தம்மன் கோயிலுக்கு கிளம்புறதுக்காக இன்னைக்கு வந்து நாளைக்கு
கொண்டாத்தம்மன் கோயில் ஃபங்க்ஷன் வந்து நாளைக்கு. இன்னைக்கு வந்து அம்மா வீட்டுக்கு போக போறோம். நாளைக்கு ஃபங்க்ஷன்ல, ஸோ ரெட்டு போயிட்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிளம்புறோம்.
ம் அவங்க அம்மா வீட்டுக்கு போகிறோம். அப்புறம் சின்ன சின்ன வேலையெல்லாம் இருக்குது. மெயினாக வந்து அஸ்வினுக்கு ட்ரெஸ் எடுக்க வேண்டியது இருக்குது. ஸோ அது எல்லாமே இந்த vlogல பார்க்க போறீங்க.
நீங்க அதெல்லாம் வந்து பார்க்கணும்.
வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ஸோ அதுக்காக மட்டும்தான் இந்த மாதிரி ஓப்பன் காஸ்டியூம்லாம். நல்லா இருக்கா?
ம் எனக்கு ஏன்னா ஏன் இந்த சாரி கட்டிருக்காங்காட்டி இந்த இதை இதை இந்த ஷர்ட் போட்டிருக்காரு.
நல்லா இருக்கு. எனக்கு தான் வேகுது. இந்த ஷர்ட்டை நான் கடைசியாக போட்டதும் சரி, ஃபர்ஸ்ட்டாக போட்டதும் சரி, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி க கரெக்ட்னது கள்ளக்குறிச்சி அவார்ட், அந்த ஒரு அவார்ட் ஃபங்க்ஷனில் இந்த ஒரு ட்ரெஸ் போட்டேன்.
ஆ இல்ல இடையில அதுக்கப்புறம் எங்கேயோ போட்டு போனோம். இது உன் ஃப்ரெண்டோட மேரேஜுக்கு போட்டு போயிருந்தேன், திலகன் அண்ணா மேரேஜ்க்கு.
இந்த ஓப்பனா ஓப்பனில் போட்டு போகணுமா எனக்கு ஞாபகம் இல்லை.
ஆமா ஆமா ஆமா,
ஆனால் இந்த ட்ரெஸ்ஸை நான் மடித்து அடியில் வச்சுருந்தேன். இன்றைக்கி தான் எடுத்து வெளியே வச்சிருக்கிறேன்.
ஒரு ரெண்டு டைம் தான் போட்டிருப்பான். ஸோ இந்த சாரீ வந்து நான் எங் நான் என்னோட யாரோடது அப்படிங்கிறத வீடியோட போக போக சொல்கிறேன்.
ஆமாம்.
வந்து நம்ம ஹேர் ட்ரை பண்ணிக்கலாம், ரொம்ப ஈரமாக இருக்குது தலை. ஸோ சீக்கிரமாக கிளம்பணும். ஸோ அதுக்காக ஒரு சூப்பரான ஒரு ஹேர் ட்ரையரும் ஒரு ஹேர் வால்யூமைசர் எல்லாமே சொல்லலாம், மல்டி பர்பஸ்.
ம்
ஸோ அதை வந்து நான் உங்களுக்கு காட்ட போகிறேன், வாங்க. இன்னைக்கு நான் என்னோட ஹேரை ட்ரை பண்ணி ஸ்டைல் பண்றதுக்காக அகாராவோட H V two one seven hair volumizer and hair blow dryer brush தான் யூஸ் பண்ண போறேன். இதுதான் மெயின் யூனிட். இது கூடவே இந்த ப்ராடக்ட்டுக்கான மேனுவல் புக்கும் கொடுத்துருக்காங்க, இதை எப்படி யூஸ் பண்றதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக. இதுக்கு Agaro one year warranty provide பண்றாங்க. ஸோ வாரண்டி கார்டு கொடுத்துருக்காங்க. சலூன் ஸ்டைலையே நம்ம இந்த ஹேர் வால்யூமைசரை யூஸ் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச ஹேர் ஸ்டைலை நீங்க பண்ணிக்கலாம். அண்ட் நம்மளோட ஹேரை ஈஸி அண்ட் ஃபாஸ்டா ட்ரையிங்கும் பண்ணிக்கலாம். இதை த்ரீ சிக்ஸ்டி டிகிரில நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது எர்கனாமிக் டிசைன்ல பண்ணிருக்காங்க. இதை ஹேண்டில் பண்றதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளா இருக்கு. இதோட அட்ஜஸ்ட்மெண்ட் பாத்தீங்கன்னா நமக்கு ரோலிங் டைப்ல கொடுத்துருக்காங்க. இதுல த்ரீ ஹீட் இருக்கு அண்ட் டூ ஸ்பீட் இருக்கு.
இது நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி செட் பண்ணிக்கலாம். நம்மளோட கர்லிங் ஹேரை கூட இதுல நம்ம ஸ்ட்ரைட் பண்ணிக்கலாம். நம்ம ஹேருக்கு ஏத்த மாதிரி இதுல ஹீட் ஸ்பீட் எல்லாமே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நமக்கு ரொம்ப கர்லி ஹேர் இருந்துச்சுன்னா இந்த மிஷினை வச்சு எப்படி இழுக்கிறது ஸ்ட்ரைட் பண்றதுன்னு சொல்லி உங்களுக்கு டவுட் இருக்கும். அதுக்காகவே இந்த மிஷினுக்கு மேல கூல் டிப் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நீங்க நல்லா கிரிப்பா பிடிச்சிட்டு கூட உங்க ஹேரை நீங்க ஸ்ட்ரைட் பண்ணிக்கலாம். அண்ட் இதோட பிரிஸ்டல்ஸ்ல சார்கோல் இன்ஃபியூஸ் பண்ணிருக்காங்க. இது ரொம்பவே குவாலிட்டியா இருக்கு. ரொம்ப லைட்டா இருக்கிறனால நம்ம ஹேருக்கு எந்த ஒரு டேமேஜும் இருக்காது. இதுக்கு நம்ம எப்பவுமே யூஸ் பண்ற மாதிரியான பிளக் தான் கொடுத்துருக்காங்க. இதை வந்து கண்ணுக்கிட்ட யூஸ் பண்ணக்கூடாது அண்ட் குழந்தைங்க கையில வந்து கொடுக்க கூடாது அப்படின்னு வார்னிங் அவங்களே கொடுத்துருக்காங்க. ஸோ கொஞ்சம் இதை பார்த்து சேஃபா இருந்துக்கோங்க. அண்ட் இதுல செராமிக் டர்மலைன் கோட்டிங் கொடுத்துருக்கனால பிரஷ் சூப்பரா இருக்கும். அண்ட் எந்த விதமான ஹேர் ஃபாலும் இதுல இருக்காது. இதை நம்ம த்ரீ டைப்ஸா யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரையர், வால்யூமைசர், ஸ்ட்ரைட்டர் ஆர் கர்லர். இந்த வால்யூமைசர் ட்ரையர் பாத்தீங்கன்னா எல்லா ஹேர் டைப்புமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
இல்ல.
அண்ட் இது twenty four K gold styling surface இருக்கிறனால ஈவனான ஹீட் கொடுக்குது. ஸோ எந்த ஹேர் டைப்ஸ்க்கு வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எந்த ஒரு ஹேர் ஃபாலுமே இருக்காது. ஃபர்ஸ்ட் என்னோட ஹேரை பாருங்க, எவ்வளவு சிக்கா ஈரமா அப்படி இருந்துச்சு. இப்போ என்னோட ஹேரை பாருங்க எப்படி ட்ரை ஆகி ஸ்ட்ரைட்டா இருக்குன்னு நீங்களே பாருங்க. இந்த ப்ராடக்ட் சீரியஸாவே ஒர்த்தான ப்ராடக்ட் தான். இந்த ப்ராடக்ட் எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கு. இந்த ப்ராடக்ட் நான் அமேசான்ல இருந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். உங்களுக்கு இந்த ப்ராடக்ட்டோட லிங்க் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், செக் அவுட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.
ஸோ மேடமோட காஸ்டியூமை ஃபுல்லாக பாருங்கள்.
இது வந்து இதுக்கு வந்து இந்த சாரி வந்து யார்கிட்ட இருந்து வாங்கினேன்னு பாத்தீங்கன்னா எங்களோட பாட்டி,
யாருக்கும் தெரியாமல் காய போடும்போது எடுத்துகிட்டு வந்தது.
இல்ல இல்ல எங்க பாட்டியோட சேலை. யாரோடதுன்னு பாத்தீங்கன்னா எங்க நிறைய பாட்டி முன்னாடி கன்ஃபியூஸ் ஆயிருக்கீங்க, உமாவா இல்ல யாருன்னு தெரியாம கன்ஃபியூஸா இருப்பாங்க.
ஏய், நீ இதுக்கு முன்னாடி வேறு எந்த பாட்டியை நீ காட்டியிருக்க சொல்லு?
எங்க பாட்டி காமிச்சிருக்கேன், பழைய வீடியோஸ்ல காமிச்சிருக்கேன். எங்க அப்பாவோட அம்மா காமிச்சிருக்கேன்.
ம்.
இது வந்து எங்க சித்தப்பாவோட அம்மா, யாருன்னு தான் மணி சித்தப்பா, அவங்களோட அம்மா.
ஓ
அவங்க வந்து ஆல்ரெடி எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் என்னை பார்க்கும்போது மெரூன் கலர்ல தான் புடவை எடுத்து கொடுத்தாங்க. மெரூன் கலர்ல ஒரு பட்டு சாரி மாதிரி எடுத்து கொடுத்தாங்க.
ம்
செகண்ட் டைமும் ஒரு பிங்க் வித் மெரூன் அந்த மாதிரி தான் ஒரு சாரி எடுத்து கொடுத்தாங்க.
ம்
இதுவுமே லைட்டா மெரூன் ஷேட் இருக்கு. இது வந்து அவங்களா இந்த இதை புடி இதை கட்டி வீடியோ போடு, நான் இங்க இருந்து பாக்குறேன் அப்படின்னு சொல்லி எனக்கு இந்த சாரி கொடுத்தாங்க. சரி பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு நானும் இதுக்கு ஏற்ற மாதிரி பிளவுஸ், இதுக்கு பிளவுஸ் இல்லை, ஏன்னா ரொம்ப பழைய சாரின்னு நினைக்கிறேன். இது பிளவுஸ் இல்லை, பிளவுஸ் பிட்டு எடுக்க முடியாது அந்த மாதிரி இருக்கு.
ம்
ஸோ அதனால இதுக்கு மேட்சாவே ஒரு நார்மலா ஒரு லைனிங் துணி எடுத்து பிளவுஸ் தைச்சுக்கிட்டேன். ஏ போன டைம் வந்து வீடியோல எல்லாருமே இந்த ஜூடியோல வந்து நீங்க லிப்ஸ்டிக் எடுத்துருந்தீங்க.
இன்னைக்கு என்ன ஹேர் ஸ்டைல் பண்ண போற? என்ன பர்ச்சேஸ் பண்ணீங்கிறத நீங்கள் காட்டவே இல்லை அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க.
நான் எடுத்தது இந்த ரெண்டு தான்.
இதோ
இந்த ரெண்டும் ஒரு கேட்ச் கிளிப் ஒன்று எடுத்தேன், அது எங்கன்னு தெரியல.
அவன் எங்கே இருக்கோ
ரெண்டு கேட்ச் கிளிப் எடுத்திருந்தேன். இந்த மாதிரி வைப்ஸ் நாலு எடுத்திருந்தேன்.
ஒரு
எனக்கு வந்து இந்த எங்க எப்பவுமே எனக்கு அந்த வெட் வைப்ஸ் இருக்கணும் கையில். அது எந்த இடமா இருந்தாலும் சரி இந்த மாதிரி வெட் வைப்ஸ் வந்து நான் வாங்கி வச்சுப்பேன் நிறையா. ஸோ அதே மாதிரி இந்த மாதிரி நாலு வாங்கியிருந்தேன். இது ரெண்டு ஒரு ஒரு ஃப்ராக்ரன்ஸில் வாங்கியிருந்தேன்.
இதோட அதாவது ரேட்டு கூட இருபத்தொம்போது சம்திங் தான் நினைக்கிறேன்.
இருபத்தொம்பது ரூபா தான்.
ஆமாம், இருபத்தொம்போது இது. ஆமாம், இருபத்தொம்போது.
இருபத்தொம்பது ரூபா. நான் நாலு வாங்கிட்டேன். ஒவ்வொரு ஃப்ளேவர், வாட்டர் மெலன், குக்கும்பர் அந்த மாதிரி நிறையா ஃப்ளேவர்ஸில் வாங்கியிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா பபிள் கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு flavour, ஜூடியோட lip balm.
Lip balm.
Lipstick இல்லை, லிப் பாம் தான். நல்லாயிருக்கும்,
ஸோ இதை போன வீடியோவில் காட்டியிருக்கணும், மறந்துட்டோம். எங்களுக்கு நினப்பில் இல்லை வீடியோ எடுக்கும்போது.
கலர் நல்லா இருக்கு. உள்ளேயுமே அந்த பூமர் ஸ்மெல்லு அப்படியே நம்மளோட அந்த பிங்க் கலர்.
பூம் பூம் பூமர்.
ஏய் அந்த மோந்து பாரு,
ஆமாம், ஆ இது பூமர் இல்லை, புபாலு.
புபாலு புபாலு அதுக்கு சாமி பிங்க் கலர் தான் நானும் சொல்கிறேன்.
இந்த பிங்க் கலர் பூமர் ஒரு ரூபா இருக்கும், அந்த ஸ்மெல்லு தான். இது பேரே பபிள் கம்.
புபாலு அதை வந்து ஒரு சின்ன ஹோல்ஸ் மாதிரி இருக்கும். அந்த ஹோல்ஸ்ல இருந்து உள்ளேருந்து ஜாம் வரும். புபாலு. ஆமாம் புபாலு. ஏ நைன்டிஸ் கிட்ஸ் எங்களுக்கு கேட்குறீ?
நான் சாப்பிட்ற பூமர், அந்த பிங்க் கலர் பூமர், அந்த ஸ்மெல் எனக்கு தோணுது.
நைன்டிஸ் கிட்ஸ் எங்களை கேள்றீ. புபாலு.
ம் இப்போ வந்து நம்ம ஹேர் ஸ்டைல் பண்ணி கிளம்ப போகிறோம்.
ம் ஸோ நமக்கு தான் பிரச்சனையே இல்லை. எனக்கு தெரிஞ்சு இந்த இதை கழட்டிடலாம் நினைக்கிறேன். இதை ரொம்ப அசிங்கமாக இருக்குது. ஸோ இதை கழட்டிட்டு வெறும் தலையை வாரிட்டு கிளம்புவோம். சாரு ஐலைனர் போட போகிறாங்க. நானும் சுற்றி சுற்றி பார்க்கலாம்.
ரொம்ப ஹெவியாலாம் இல்லை, சும்மா நார்மலாக மேலே மட்டும் போட்டு கிளம்ப.
ஆ
டைம் ஆயிடுச்சுல்ல.
ரொம்ப டைம் ஆயிடுச்சு. இப்போவே கொஞ்சம் இருட்டின மாதிரி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம கடைக்கு இதெல்லாம் போயிட்டு திரும்பவும் உங்கள் வீட்டுக்கு போகிறதுக்குள்ள டைம் ஆயிரும்.
யாரெல்லாம் கண்ணை திறந்துட்டா ஐலைனர் போடுவீங்கன்னு சொல்லுங்க.
யாரெல்லாம் ஐலைனர் ஆக்சுவலி ஐலைனர் எல்லாமே ஐலைனர் போடுவீங்க சொல்லுங்கள்.
நான் அப்படிதான் காஜல் வச்சு போடுறவங்க இருக்காங்க.
போடுவோம். என்னை பார்த்து எல்லாருமே கேட்பாங்க, கண்ணுக்கு மை போட்டீங்களா கண்ணுக்கு மை போட்டீங்களான்னு. இது வரைக்கும் நான் கண்ணுக்கு மை போட்டதில்லை. ஆனால் பார்க்குறவங்களாம் கண்ணுக்கு மை போட்டீங்களான்னு கேட்பாங்க. எப்படி மையெல்லாம் கண்ணுக்கு மை போட்ட மாதிரி இருக்கிறது? அது ஏன் சார் புருஷனை பற்றி பேசினா மட்டும் உனக்கு ஜீர்ணிக்கவே மாட்டேங்குது? என்னை பற்றி ரெண்டு வார்த்தை பெருமையாக சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க, அப்படியே ஒரு மூஞ்சி ஒரு மாதிரி கேவலமாக ஆக்குவா பார்க்கணுமே. லவ் பண்ணும்போது என்னை பற்றி பெருமையாக போடுவா, என்கிட்டயே என்னை பற்றி பெருமையாக போடுவ.
யார்கிட்ட வாய்ப்பே இல்லை.
அப்போ தெரியல எனக்கு கழட்டி விடக்கூடாதுங்கிறதுக்காக இதெல்லாம் பேசியிருப்பான்னு இப்போதான் தெரியுது.
ஒரு பொண்ணு ஈஸியாக லவ் பண்ணிட்டு கழட்டி விட்டுருவீங்க, அதனால
புரியல.
பொண்ணுங்களை ஈஸியாக லவ் பண்ணிட்டு கழட்டி விட்டுருவீங்க.
ஓ அதனாலயா? நீங்களும் தான் கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் ரொம்ப லவ் பண்ணுற மாதிரி நடிச்சுட்டு கல்யாணத்துக்கு அப்புறம் வீட்டில் வேலைக்காரனுக்கு வேலை வைக்கிற மாதிரி வேலை வைக்கிறீங்க.
நீ அப்ப என்ன பழி வாங்கினில இந்த மாதிரி வேணாம்
அதை தான் நான் உங்கள்கிட்ட நிறைய தடவை சொல்லியிருக்கேன். நான் பழி வாங்கினது கூட எட்டு மாதம் தான். ஆனால் நீ அடுத்தடுத்து எனக்கு சாவுகிற வரைக்கும் நீ என்னை பழி வாங்குவேன்னு. ஏய் என்ன இவ்வளோ சீக்கிரம் ரெடி ஆகிட்ட, பரவாயில்லையே. இனிமே தான்டா இருக்குங்கிறியா?
இல்ல.
ஓகே முடிஞ்சுச்சு. நான் போய் இப்போ
ஒரு கம்மல் வாங்கி வச்சிருக்கேன், அதை வந்து உங்கள்கிட்ட காமிக்க போறேன்.
எங்கே வாங்கின கம்மல்?
இந்த மருதமலை போயிருந்தோம்ல ரீசெண்டாக, அங்கே ஒரு கம்மல் வாங்கினேன்.
ஆமாம் அதை அங்கேயே காட்டிட்டோம், போட்டு காட்டலங்கிறியா?
இப்போ இதை வந்து போட்டு காமிக்க போறேன்.
அது பிளாக் கலர்ல இருந்துச்சு,
பிளாக் கலர் தான்.
மேட்ச் ஆகுமா?
நான் சாகலைனாலும் இதாண்டி
ம் ம் நல்லா இருக்கு.
சிம்பிளாக இருக்கேன் போதும்.
அந்த கொண்டாத்தம்மன் கோயில் ஃபங்க்ஷனில் தாங்க என் வாழ்க்கை ஆரம்பிச்சிச்சு.
இந்த இதே மாதிரி ஒரு கம்மல் இதே கொண்டத்தம்மன் கோயில் ஃபங்க்ஷனுக்கு முந்தின நாள் எங்கள் மிஸ் எனக்கு இதே மாதிரி ஒரு கம்மல் வாங்கி கொடுத்தாங்க.
ம்
எங்களோட மிஸ்ஸு எனக்கு கம்மல்னா ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு பிளாக் கலர் கம்மல் இதே மாதிரி எடுத்து கொடுத்தாங்க.
ம்
ரெண்டு கம்மல் எடுத்து கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். நான் வந்து அவங்க பாப்பாவுக்கு ஒரு கம்மல் எடுத்து கொடுத்தேன். எங்கள் மிஸ் வந்து எனக்கு இதே மாதிரி கம்மல் எடுத்து கொடுத்தாங்க. ஆனால் அந்த கம்மல் எங்கள் அம்மா வீட்டில் இருக்கு, ஆனால் ஒரு கம்மல் தான் இருக்குது. அது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச மிஸ்ஸு.
ஜெயபாய் ஸ்கூல்ல இப்போ படிக்கிறவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
ம்
சரண்யா மேம் ஒரு மேம் ரொம்ப பிடிக்கும் அவங்கள.
எனக்கு இந்த மாதிரி யாருமே இல்லையே. எனக்கு சொல்லணும் யாரை சொல்றது? இல்லை என் செட்டு பசங்களா இந்த ரெண்டாயிரத்தி பதினாறு பதினாலு பதினஞ்சு பதினஞ்சு பதினாலுல இருந்து பதினாறு இந்த மாதிரி யாராவது பேட்ச் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு நம்ம நஞ்சப்பா ஸ்கூல் பிடி மிஸ் தெரியுமா? தெய்வம் எங்க இருக்காங்கன்னே தெரியல. ஒரு தடவை ஒரு என்னது ஜீ தமிழ் விஜய் டிவி நினைக்கிறேன், விஜய் டிவியில பத்தி இந்த என்னது ஜெயா ஜோபாய் பத்தி ஏதோ ஒரு கிளிப்பிங் ஒன்று பேசியிருப்பாங்க அவங்க ஹெச்எம் இவங்கெல்லாம். அந்த சீன்ல ஆடியன்ஸ்ல உட்காந்து கை தட்டிக்கிட்டு இருந்தாங்க எங்க மிஸ். நான் அந்த வீடியோல எங்க பிடி மிஸ்ஸை பார்த்துட்டு அப்படியே மனசு அப்படியே சந்தோஷமாயிருச்சு. அது என்னமோ தெரியல, ரொம்ப வருஷம் கழிச்சு அந்த மிஸ்ஸை பாக்குறேன்ட்டு. ஸோ முருகேஸ்வரி மிஸ் பேரு கரெக்டாக கூட தெரியல, மறந்து போச்சுங்க.
பேரு
மூஞ்ச பார்த்தோன்னே தான் ஞாபகம் வருது. சார் ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு உங்களை பார்க்கும்போது. ஒரு வேளை இந்த வீடியோ அவங்களுக்கு தெரிஞ்சவங்களோ இல்லை யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அவங்ககிட்ட சொல்லுங்க.
எங்களுக்கு வந்து எப்படின்னா, எங்களுக்கு வந்து பிடி மிஸ்லாம் சுத்தமாக செட்டே ஆக மாட்டாங்க. ஏன்னா நாங்கள் வந்து ஸ்போர்ட்ஸ்ல இல்லை,
எங்களுக்கு வந்து எங்களுக்கு வந்து பிடி மிஸ் தான் செட் செட் ஆவாங்க. ஏன்னா நான் வந்து ஸ்போர்ட்ஸ் பிளேயர்.
நான் வந்து ஸ்போர்ட்ஸ் பிளேயர்ல. எனக்கு வந்து normal English miss, Tamil miss எல்லாம் ரொம்ப க்ளோஸாக இருப்பாங்க.
ஆஹா
ஏன்னா இங்கிலீஷ் தமிழில் வந்து நான் நல்லா படிப்பேன்.
நமக்கு நமக்கு பிடி மிஸ் தான் கொஞ்சம்.
அதனால
ஸோ கிளம்பியாச்சு. இப்போன்னு பார்த்தா மழை வேற பெஞ்சிக்கிட்டு இருக்கு.
என்னன்னு தெரியல, நம்ம ஊர்ல ஒரு நாலஞ்சு நாளாவே மழை பேஞ்சுக்கிட்டே இருக்கு.
நாலஞ்சு நாள் இல்லை, மூணு நாள்.
நாலு நாள் இருக்கும்,
ம் தடவை ஒரு மூணு தடவை நாலு தடவை பெஞ்சிட்டு இருக்கு. ஆனால் ஒரு நாலு நாளாக தான் பெஞ்சிக்கிட்டு இருக்கு.
ஆனா தூறிக்கிட்டே இருக்கு.
அதுதான் தூறல் விழுந்துக்கிட்டே இருக்கு. இங்கேருந்து பார்த்தா தெரியும் கொஞ்சம் இருட்டாகவும் ஆயிருச்சு. கீழே அந்த தண்ணி தண்ணி இருக்கிறமே தெரில. ஸோ அந்த தண்ணி இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா அப்படியே தூறிக்கிட்டே இருக்கு. கிடு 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 கிடு.
ஸோ வந்து நம்ம கிளம்பிட்டோம். இந்த சாரீ வந்து எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.
அவ்வளோதான் டைம் ஆச்சு. ம் நல்லா இருக்கு.
பாட்டியோட சாரீ, இந்த பாட்டிங்க சாரிலாம் கட்டுறதுக்கு எப்படி சொல்றது, ஒரு தனி வரம் அதெல்லாம்.
ம்
ஸோ அது வந்து எனக்கு கிடைச்சிருக்கு. எங்கள் அம்மா சேலையும் கட்டியிருக்கேன், எங்கள் பாட்டி சேலையும் கட்டியிருக்கேன். ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சொல்லி வாய மூடல பாருங்க, எவ்வளோ பெரிய மழைன்னு. சாமி இப்போ டக்கு டக்கு டக்குன்னு போய் மழை பிடிச்சிருச்சு. சரியான மழை, சரியான புயல் மாதிரி. பாருங்க மேலே ஃபுல்லாக செடியெல்லாம் சாஞ்சு போச்சு. ஐயோ
ஸோ ஹவுஸ் ஓனர் கொடை கொடுத்துருக்காங்க போல மேடமுக்கு. கொடை இல்லாததுனால ரிட்டன் கொடை அவங்ககிட்ட எப்படி கொடுக்கறது?
புரியல.
ரிட்டன் கொடை எப்படி அவங்ககிட்ட கொடுக்கறது?
அதுதான் அப்புறம் ரொம்ப கொண்டு வாங்கன்ட்டாங்க.
பரவாயில்ல, குழந்தை கூட கொடுத்து விட்ருக்காங்க. நான் தான் நினைஞ்சிட்டே போயிட்டேன்.
பூட்டிதான்
ஃபர்ஸ்ட்டு டோரை க்ளோஸ் பண்ணுங்க சாமி.
பூட்டிதான் இருக்கு.
ம் ஓகே. நான் இந்த மழையில எப்படி இந்த காரை ஓட்டிட்டு போவேன்? சூப்பர். இப்போ ஸ்ட்ரைட்டாக எங்கே போகணும்? Any plan?
உங்களுக்கு ட்ரெஸ் எடுத்துட்டு
எப்படி இந்த மலையில போய் எனக்கு ட்ரெஸ் எடுத்துட்டு அப்புறம் சாமி ரோடும் தெரியல ஒன்றும் தெரியல கடவுளே.
வாய்ப்பு இல்லையா? எப்பா பாருங்க, சல்லு சல்லான்னு எவ்வளவு பெரிய மழை. அதுவும் இடி வெட்டுறதெல்லாம் நேத்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பயந்துருவீங்க. அப்பா
டம்மு டும்முங்குது. யாரோ பக்கத்துல காது பக்கத்துல வச்சு நம்மள இது அடிப்பாங்க தெரியுமா, என்னது அந்த தகரத்தை அந்த மாதிரி.
இல்ல இந்த நாட்டு வெடி வெடிக்கிற மாதிரி இருக்குது, அந்த மாதிரி இருக்குது.
எங்கேயோ என்ன ஏதாவது சைட்ல வேற மிரர் தெரியாது.
ஸ்லோவே போலாம்.
உண்மையிலேயே ஸ்லோவாக தான் போய் ஆகணும். இந்த கார் ஓட்டுறவங்களாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஓட்டணும்.
ரோடு சுத்தமா தெரியல. அது இங்க இருங்க, அங்கேயும்
அங்க பாரு, அங்க ஒரு பேனர் பேனர் ஐயோ அம்மா பேனர் பொத்துன்னு விழுது.
புயல் காத்து பாருங்க.
புயல் காத்து அடிச்சுக்கிட்டு இருக்கு.
அப்பா
அங்க பா தம்பி, புயல் எங்கப்பா புயல் சாப்பிட்ற மாதிரி நடந்து போயிட்டு இருக்காங்க பாருங்க. எல்லாம் பறந்துகிட்டு வருது, அடிச்சுக்கிட்டு. சேர் பாரு,
சேர் எப்படி போகுது பாருங்க. சும்மா பார்த்து சாமி,
நம்ம காரே அந்த பக்கம் இந்த பக்கம்னு அப்படியே அலாசுது.
பார்த்து போலாம், ஸ்லோவா போலாம். எல்லாருமே ஸ்லோவா தான் வராங்க.
இல்ல கண்டிப்பா ஸ்லோவா தான் போய் ஆகணும். ஏன்னா இது ரொம்ப மோசமா இருக்குது. பாரு, அவரெல்லாம் குழி எங்க இருக்குன்னு தெரியாம பொறுமையா போறாரு.
கொடூரமான மழைடா,
அதாவது இது வந்து நமக்கு ரோட்டுக்கு எப்படின்னா, இந்த ரோடு வந்து நமக்கு கொஞ்சம் பழக்கப்பட்ட ரோடு. அதனால எங்க குழி இருக்கும் எங்க ஸ்பீட் பிரேக்கர் இருக்கும் நமக்கு நல்லா தெரியும். புதுசா யாராவது வந்தாங்கன்னா தயங்கி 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 தான் போக முடியும். அப்பா
ரொம்ப கஷ்டம் அப்பா. சரியான புயல் இன்னைக்கு. நாளைக்கு பா நாளைக்கு தான் தெரியும் எத்தனை மரம் விழுந்து விழுந்து கிடக்குன்னு.
ஐயா நிறைய விழுந்திருக்கும் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா காத்து பாருங்க, புயல் காத்து மாதிரி ஃபுல்லா அப்படி அடிக்குது.
பேனரு சேர் எல்லாம் உருண்டு ஓடுது.
நம்ம வீட்லயே காய வச்சிருந்த துணியெல்லாம் பறந்துகிட்டு இருந்துச்சு கீழே.
எங்கடா?
கீழே ஹவுஸ் ஓனர் வீட்டுல அவங்க அவங்க துணியெல்லாம் பறந்துச்சு கிரு கிரு கிருன்னு.
அங்க பயமா இருக்குடா,
ரோடு தெரிய மாட்டேங்குது தானே.
சுத்தமா தெரியல.
உனக்கே சொல்ல போனா எனக்கெல்லாம் எப்படி
பார்த்து ஓட்டுங்க, ரொம்ப கஷ்டம். எப்படி இருக்கு பாருங்க ரோடு. ஆஸ்லைட் அடிச்சுக்க சுத்தமா தெரியாதன்றிருக்கேன். சரியான மழை. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், வைப்பர் வந்து செகண்ட் செகண்ட் போகுது. எவ்வளவு பெரிய மழை நீங்களே பாருங்க.
எனக்கெல்லாம் சைட்லயும் ஒன்றும் தெரியல, முன்னாடியும் ஒன்றும் தெரியல.
ஏதாவது டீ கடை அந்த மாதிரி தான் நிப்பாட்டுங்க.
கொஞ்சம் சேஃபான இடமா பார்த்து நிப்பாட்டுவோம்.
ஆஹ் அந்த மாதிரி நிப்பாட்டு.
ஏன்னா எங்க நின்னாலுமே நம்ம இறங்கி போக முடியாது இப்ப இருக்கிற மழைக்கு. காருக்குள்ளேயே வேணா ஓரங்கட்டி நிக்கலாம். வேற லெவலில் ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ்.
சரியான மழைப்பா.
மழை வந்தாலும் சந்தோஷமா இருக்கு, மழை வரலனாலும் சந்தோஷமா இருக்கு.
ஆல்ரெடி வந்த மழைக்கே வந்து கோயம்புத்தூர்ல ஃபுல்லா பாதி தண்ணி ஃபுல்லா வந்துருச்சு.
ஒரு நாள்லயே தண்ணி.
ஒரு நாளைக்கே அப்படின்னாங்க. தொடர்ந்து மழையா இருக்கு. இடி பாருங்க எப்படி வெட்டுதுன்னு.
கொஞ்சம் சேஃபா தான் இருக்கணும்.
ஸோ எல்லாருமே இந்த என்னது இந்த பிளக் எல்லாம் பிடுங்கிட்டு, நானே வீட்டுல இருந்து வரும்போது ஒரு பிளக்கையும் சுவிட்ச் பாக்ஸ்ல வைக்கல, எல்லாத்தையும் பிடுங்கிட்டேன். ஒய்ஃபை முதல் கொண்டு பிடுங்கிட்டு தான் வந்தேன். ஸோ வீட்டில் கொஞ்சம் சேஃபாக இருங்க.
பாருங்க எப்படி மரம் உளுந்து கிடக்குன்னு. ஐயோ, அஸ்வின் சரியான மின்னல் அஸ்வின்.
என்ன பண்றது இப்போ? ஆமா, எந்த பக்கமும் போக முடியாது போல.
என்னடா இப்படி விழுந்து கிடக்கு?
இப்போ
வர வழியில பாத்தீங்கன்னா அத்தனை மரம் விழுந்து கிடக்கு.
வழியே நமக்கு தெரியாது.
சாமி, யாராவது தூக்குனா மட்டும் தான் உண்டு. அது இடி வெட்டுறதுக்கு யாரும் பச்சை மரத்துக்கிட்ட வரவே மாட்டாங்க.
இப்போ நமக்கே இப்போ நமக்கே எங்கேயுமே போக முடியாது.
பாத்து சகதி சகதி சகதி.
இப்போ நாங்க பட்டம் பாருங்க ஒரு பாடு கருமம், எங்கேயாவது போய் நின்றுட்டு
மரத்தை பார்த்தாலே பயமா இருக்குது.
தெரிஞ்சு எங்கேயாவது ஏத்தி நிப்பாட்டலாம். ஆனா சுத்தி மரமாவே இருக்கா, அதனால எங்க நிப்பாட்டவும் பயமா இருக்கு.
கடவுளே, இவ்வளோ பெரிய மலை பாருங்க. போற வழியில காட்டுற எத்தனை மரம் விழுந்து கிடக்கு. இங்க பாருங்க, இங்க போற வழியில ஃபுல்லா மரம் விழுந்து கிடக்குது.
வண்டி எங்கேயாவது ஓரம் கட்டிடுவோம் மச்சான். இங்கேயே
ஓரம் கட்டலாம், ஆனா மரத்துக்கடியில மட்டும் கட்டிடாத, சகதியில போய் சிக்கிக்காத. பைபாஸ் ஏறி இருக்கலாம்ல, பைபாஸ்.
ஏது அந்த பக்கம் விட்டுருந்தா பைபாஸ் ஏறி இருக்கு.
இங்க பாருங்க மரத்தை பாருங்க எப்படி விழுந்து கிடக்குன்னு. ஓ பாரு, இந்த இந்த சைடு இந்த மரத்தை பாருங்க, ஃபுல்லா மரம் விழுந்து கிடக்கு. இங்க பாருங்க,
சின்ன சின்ன மரம் கூட காலி தான். எனக்கு தெரிஞ்சு மச்சான் அந்த ஸ்கூல் வாசல்ல விட்டுருவாங்க.
பெரிய மரமே விழுந்து கிடக்குல்ல. அப்புறம் என்ன?
இங்க எப்படி மரம் இருக்கு.
வேணாம் வேணாம், இங்க மரம் இருக்கு, வேணாம்.
ஏய் என்னடி எல்லா பக்கமும் ஃபுல்லாவே இதாக தான் இருக்கு.
இங்க இரு வாழை மரம்.
வாழை மரம் சாஞ்சா கூட இங்க விட்டுருவோமா?
ஆ சரி, அந்த சைடு உள்ள விட்டு.
இறங்கி போய் கீழே நின்னுக்கு
சரியான மழை. பைக்ல எல்லாம் வந்தாலும் முடிஞ்சிருவோம்.
இரிட்டேட் ஆகுது. கார்ல போலாமான்னு பார்த்தா கார் வழுக்கு வழுக்குன்னு வழுக்குது.
இந்த காத்தும் சேர்ந்து அடிக்கிறனாலதான் பிரச்சனை. மழைனா மட்டும் போதும், ரொம்ப கஷ்டம்.
ரோடு தெரிய மாட்டேங்குது.
டைம் பாருங்க, எனக்கு ஏழு தான் ஆகுது.
ஓரங்க
இந்நேரம்லாம் கொஞ்சம் வெளிச்சமா இருக்கும், ஆனா இருட்டி கிடக்கு.
வண்டி ஓட்ட முடியல. தெரியாம ஒரு இடத்துல தப்பு பண்ணிட்டேன். நடுவில் ஒரு சேர்ல போய் நிப்பா ஓரம் கட்டுன்ற பேர்ல சேர்ல நிப்பாட்டிட்டேன், மாட்டிக்கிச்சு. பின்னாடி ரிவர்ஸ் எடுக்கலாமா எடுக்கக்கூடாதான்னு கூட தெரியல. கொஞ்சம் நோட் சாமி கண்ணில் வேற வந்து காட்டாதீங்க.
ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது.
அப்படியே அங்கேயும் இங்கேயும் சுற்றி வேற வழியில மரம் விழுந்தங்காட்டி நம்ம வேற வழி சுற்றி வந்தோம். சுற்றி வந்து இப்படி பைபாஸை டச் பண்ணிட்டோம்.
சரியான காடு.
சரியான காடு, எனக்கு பயமாயிருச்சு. ச்சே, எங்கேயாவது நல்லதா கிளம்பும் போதும் இப்படிதான் நடக்குது.
எப்பா இந்த பைபாஸை பார்க்கும்போது தான்
ஒண்ணு எங்க இடத்துக்குள்ள சண்டை வந்துடுது, இல்லை இந்த மாதிரி தான் நடக்குது. அது என்னமோ தெரியல. வந்து பை
இப்படி இருந்தா கூட கிளம்பி வந்துடலாம். இந்த சண்டை நடந்தா தான் கொஞ்சம் கஷ்டம்.
வந்து பைபாஸ் டச் பண்ணி போயிட்டோம்.
இது என்ன ப்ராப்ளம்னா, பைக் இப்ப ஓட்டுறோம்னு வச்சுங்களேன், நம்மளால கூட எந்த பிரச்சனையும் இல்லை. ஆப்போசிட்ல வரவங்களால தான் ஓட்ட முடியல அப்படின்னா கண்டிப்பா நமக்கு அது டேஞ்சர் தான்.
இந்த வீட்டுக்கு வந்துட்டோம். பாத்தீங்கன்னா இங்க வந்து மழை இல்லை அவ்வளோவா. எனக்கு தெரிஞ்சு நனைஞ்ச மாதிரியே இல்லை. ஏன் சாமி
ம் கிளியரா இருக்கு பாரு. எல்லாம் இங்கெல்லாம் தண்ணி வந்து பூந்து அடிச்சு நவுத்தி இருக்கும்.
கிளியரா இருக்க மாதிரி இருக்கும். எங்க அப்பா மொத்தம்
சிரிப்பழகி
என்னது?
நீ
ஏய், எங்க அம்மா தானே சொன்ன நீ.
நீதாண்டி. சார் நான் போய் அப்படி சொல்லுவேனா?
நீ அப்படி கண்டிப்பா சொல்லுவ.
இறங்கு சாமி.
நாளைக்கு பரீட்சைக்கு இப்போ வளர்க்காதீங்கிறமா. சொன்னபடி கேட்கலன்னு வச்சுக்கோ. ஒன்றும் பேசுறக்கே வழியோ. இது வீடியோ எடுக்கிறீங்களோ? வாங்க நீங்க.
ஈ காட்டுமா?
சரி, ஏன் அசிங்கப்படுத்தணுமா? பல்லு கட்டி தரேன்னு சொன்னேன். பெரிய பெரிய கட்டி தராங்களா?
அப்படி தெரியுங்களா?
பெரிய பெரிய கட்டி தராங்களா? நீ லூசு.
பல்லு வச்சா சாப்பிடக்கூடாது, ஜூஸ் மட்டும் தான் குடிக்கணும்.
அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. நான் சாப்பிட்றணுமா ஜூஸ் சாப்பிடணுமா நான் யோசனை பண்ணுறேன். அது டாக்டர் மாதிரி சொல்லித்தான் நினைப்பாங்க. அவன் ஒரு லட்சம்.
ரோட்லயே இந்த மரம் சாஞ்சு கிடக்கு.
எவ்வளோ பெரிய மரம் இல்ல,
சரியான பெரிய மரம் இது. இங்க பாரு, இந்த லைனே பாரு.
இந்த லைனே சரிஞ்சுதான் கிடக்கு.
ஆமா, ஃபுல்லா ரோட்ல சரிஞ்சு கிடக்கு. அந்த அளவுக்கு காத்து அடிச்சிருக்கு, புயல் காத்து. எப்பா சரியான மழைங்க திருப்பூர்ல.
நாளைக்கு வரும் பாருங்க நியூஸ்ல. ஸோ ஃபைனலாக வீட்டுக்கு வந்துட்டோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டே கொஞ்சம் ஒஸ்ட்டாக தான் போச்சு. ஏன்னா நம்ம இங்கேருந்து கிளம்பிட்டோம். நம்ம இங்கேருந்து கிளம்பி போகும்போதே பார்த்தீங்கன்னா வெளியே படி எடுத்து வைக்கும் போது சரியான மழை. அங்கேயே வந்து புயல் மாதிரி, ரொம்ப புயல் மாதிரி வர ஆரம்பிச்சு, புயல் புயலோட மழை வர ஆரம்பிச்சிருச்சு.
சரியான மழை இல்லை இது, தப்பான மழை. புயல் காத்து
அப்புறம் போகும்போதே ஹவுஸ் ஓனர் வந்து எங்கள்கிட்ட கொடை இல்லை. ஸோ அதில் வந்து காரில் கூட ஏற முடியல. வீட்டில் இருந்து காரில் கூட ஏற முடியல. அது வா வீட்டு வாசலில் நிற்கிது, அதுக்கே போய் ஏற முடியல. அவ்வளோ காற்று, அவ்வளோ மழை. ஸோ அதனால கொடை கொடுத்தாங்க. அதை வச்சு எப்படியும் மேனேஜ் பண்ணி ஏறிட்டேன். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நமக்கு தடங்கல் தான்.
போற வழியில ஹெவி ஆயிருச்சு. ஆமா, ஃபுல்லாவே ஹெவி ஆயிருச்சு. செம்ம மழை வேற.
மரம் விழுந்ததெல்லாம் நீங்களே பார்த்துருப்பீங்கள்ல. ஸோ இந்த மாதிரி மழை டைம்ல வெளில போகாதீங்க. நாங்கள் ஏதோ காருங்கனால சேஃப், ஆனால் பைக்கெலாம் போயிருந்தா இன்னும் ரொம்ப கஷ்டம்.
பைக்ல எல்லாம் போயிருக்கவே மாட்டோம்.
நம்ம எதிர்ப்ப நான் என்ன சொன்னேன், போகும்போதே சொல்லியிருப்பேன், நமக்கு இந்த ரோடு வந்து தெரியறதுனால எங்கே ஸ்பீட் பிரேக்கர் எல்லாம் இருக்குன்னு நமக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு வாய்ஸ் ஆர்டர் மாதிரி பேசினேன். ஆனால் கொஞ்சம் தூரம் போக போக பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், எங்கெங்கேயோ குழி விழுந்து கிடக்கு, மண் சரிஞ்சு கிடக்கு, அந்த மாதிரி நிறைய இருந்துச்சு. சரியான சிக்கல் தான்.
ஃபுல்லாவே மரம், பெரிய பெரிய மரம், நாங்கள் பார்த்த மரம்லாம் அது எல்லாமே விழுந்துருந்துச்சு.
ஸோ இந்த மழை பெஞ்சதில் நீங்கள் எவ்வளோ ஸ்ட்ரகிள் ஆனீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வரும்.
எப்போவுமே எங்கள் லட்சியம் உங்கள் கையில்.
பாய்.
பாய்.